ஒரு முறை இதை செஞ்சு பாருங்க. இனி கொத்து கொத்தா கொட்டுறவங்க முடி இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். முடி நீளமாக அடர்த்தியாக மாறும். ஒரே வாரத்தில் சூப்பரான சேஞ்சஸ் தெரியுங்க. அது எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு தலையில் முடி கொட்டுற பிரச்சனைங்கிறது தினசரி நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் பல இருக்குதுங்க. நம்ம செய்கிற வேலையாக இருக்கலாம், நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டாக இருக்கலாம், இல்லை நம்மளை சுற்றி இருக்கிற சுற்றுப்புற மாசுபாடாக இருக்கலாம். அப்படின்னு நிறைய ரீசன் இருக்குது. எப்படிப்பட்ட ரீசன் இருந்தாலும் நம்ம நம்ம முடியை பராமரிக்கிறது ரொம்ப அவசியம். நம்ம முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, முடி உதிராமல் இருக்கிறதுக்கு, சீக்கிரம் நரைமுடி வராமல் இருக்கிறதுக்குன்னு பலதரப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். உங்கள் தலையில் பொடுகு இருக்குதா, புழுவெட்டு இருக்குதா, முடியோட எண்டில் ஸ்பிளிட்டன்ஸ் இருக்குதா, முடி உடஞ்சி போகுதா, முடி அடர்த்தி இல்லாமல் மெலிசாக இருக்குது அப்போனா இந்த சின்ன விஷயத்த செய்யுங்க. இது ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்க இந்த பொருள் போதுங்க. இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பச்சை பயிறு, அதாவது பாசிப்பருப்பு, பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து நான் இது கூட சேர்க்கறது வெந்தயம். வெந்தயம் நம்ம முடிக்கு ரொம்பவே நல்லது. அதே போல் பாசிப்பருப்பு ரொம்ப நல்லதுங்க. பாசிப்பருப்பு நேச்சுரலாகவே ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. நம்மளோட உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய இந்த 2 பொருட்களையும் இது போல் பயன்படுத்தலாம். வெந்தயம் சில பேருக்கு சளி பிடிக்கும்னு பயப்படுவீங்க. ஆனால் நான் சொல்ல போகிற இந்த மெத்தடில் உங்களுக்கு சளி பிடிக்கவே பிடிக்காது. அது எப்படின்னா இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இடையிடையே சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். இல்லைனா உங்களுக்கு சரியாக புரியாது. இப்போ நம்ம இந்த பொருட்கள் கூட அடுத்து சேர்க்கறது அரிசி. நம்ம சாப்பிட்ற எந்த அரிசினாலும் பயன்படுத்தலாம். புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கிறேன். ரேஷன் அரிசி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரிசி நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஊட்டத்தை கொடுக்குங்க. இந்த 3 பொருட்களும் முடிக்கு நல்ல ஒரு பளபளப்பையும் மினுமினுப்பையும் கொடுக்கும். முடியை வேர்லேருந்து நல்லா வலுவாக்கும். முடி உதிர்வதை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணும். இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இடிகள் எடுத்துக்கலாம். இதில் 3-4 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. தோலோடு எடுத்துக்கணும். நல்லா கழுவி எடுத்துட்டு இதை நீங்கள் பயன்படுத்துங்க. சின்ன வெங்காயம் நிறைய பேருக்கு செட் ஆகாது. ஆனால் சின்ன வெங்காயத்தோட சாறு வழுக்கையிலையும் முடி வளர வைக்குங்க. ஆனால் இதை அப்படியே டைரெக்டாக எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. ஒரு சில பேருக்கு இச்சிங்லாம் வரும். அதனால சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா தட்டி எடுங்க. அதோட தோலோடு தான் நான் தட்டி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் உங்களோட முடியோட நுண் துளைகளை நல்லா ஓப்பன் பண்ணி அதன் வழியாக நிறைய முடி வளர்கிறதுக்கு வழி வகுக்கும். அது மட்டும் இல்லை, தலையில் பொடுகு அரிப்பு இருந்தாலும் போக வைக்கும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 2லேருந்து 3 டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி பயன்படுத்துங்க. ஆரோ வாட்டர் அப்படின்னு எது உங்ககிட்ட இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள்.
அடுத்து இதில் நான் சேர்த்துக்க போகிறது ஃப்ளாக்ஸீட், அதாவது ஆளி விதை. அது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த ஆளி விதை முடியை ட்ரைனஸ் இல்லாமல் பார்த்துக்கும். முடி அடிக்கடி சிக்கு ஆகி உடஞ்சி போகாது. தலையில் பொடுகு வராமல் பார்த்துக்கும். முடி எப்பயுமே நல்லா சில்க் அண்ட் ஷைனாக இருக்கிறதுக்கு இந்த ஆளி விதை ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ இந்த ஆளி விதை கலந்த தண்ணியை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு அடுப்பை லோ பண்ணிவிட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் சிம்மிலே வச்சு கொதிக்க விடணும். அதன் பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ண உடனே இந்த ஆளி விதை கலந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த தண்ணியை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அந்த தண்ணி ஆளி விதையோடு சேர்ந்து ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் மாறிடும். அதை நம்ம வடிகட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால அது சூடாக இருக்கும் போதே வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா ஜெல்லி போல் இருக்குங்க. இந்த சூடாக இருக்கிற ஆளி விதை தண்ணியில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற அந்த பாசிப்பருப்பு, வெந்தயம், அரிசி அந்த கலவையை சேர்த்துக்கோங்க. இது இதில் சேர்க்கறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து நான் எடுத்திருக்கிறது ஹைபிஸ்கஸ், அதாவது செம்பருத்தி பூ தாங்க. இந்த செம்பருத்தி பூ என்கிட்ட இல்லை, அதனால ட்ரையான செம்பருத்தி பூ மார்க்கெட்டில் வாங்கியிருக்கேன். இது இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப கம்மியான விலையில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி அது ஒரு கப்பளவு சேர்த்துருக்கேன். இந்த செம்பருத்தி பூ நம்ம முடிக்கு நல்ல ஊட்டம் கொடுக்கும். முடியை நல்லா வேர்லேருந்து வலுவாக்கும், முடியை அடர்த்தியாக்கும், முடிக்கு நல்ல ஒரு பளபளப்பையும் மினுமினுப்பையும் கொடுக்கும். அடுத்து நான் சேர்த்துக்கிறது கருவேப்பிலை இலைகள். இந்த கருவேப்பிலை இலை பற்றி சொல்லவே தேவையில்லை. கருவேப்பிலை இலை நம்ம முடி எப்பயும் கருகருன்னு இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அந்த இலையை அந்த குச்சியோடு சேர்த்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு தலையில் எண்ணெய் வைக்க நேரம் இருக்காது, ஹேர் பேக், ஹேர் மாஸ்க் போடலாம் நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு மெத்தடை மட்டும் செஞ்சால் போதுங்க. இனி நீங்கள் உங்கள் முடி வளர்றத கண் கூட பார்ப்பீங்க. இப்போ இது கூட நம்ம தட்டி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை அதோட தோலோடு சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிருங்க. இது ஒரு 6 மணி நேரம் அப்படியே ஊற விடுங்க. நல்லா ஊறணுங்க. 6 மணி நேரம் கழித்து நம்ம போட்டிருக்க அந்த எல்லா பொருட்களும் அந்த ஆளி விதை தண்ணியோடு சேர்ந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவர்ஃபுல்லான லிக்விடாக மாறிடுக்கும். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். நிறைய பேர் காலேஜ் போகிறவங்க, ஹாஸ்டல்ல இருந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தலைமுடி பராமரிக்க நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதுங்க. உங்கள் முடியை நீங்கள் சூப்பராக பராமரிக்கலாம். நம்ம எடுத்திருக்க இந்த லிக்விடை நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இது நல்லா நைஸான துணியில் வடிகட்டும் போது இன்னுமே அதிக அளவு லிக்விட் கிடைக்குங்க. பாருங்க, இது பார்க்குறதுக்கு நல்லா ஜெல்லி போல் இருக்கும். இது நீங்கள் அப்படியே தலையில் தடவுறதும் உங்கள் முடிக்கு நல்லது. அப்படியே நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் நான் இதை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். இந்த லிக்விடோட ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இந்த பொருள் சேர்க்கறதுனால இந்த லிக்விட் கெட்டு போகாமல் இருக்கும்.
அது மட்டும் இல்லைங்க, முடிக்கு நல்லா ஒரு வாசனையும் கொடுக்கும். அது என்னன்னா நம்ம தலைக்கு போடுற ஷாம்பு தான். நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக சீயக்காய் இருந்தால் அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீயக்காய் கலந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தணும். இதில் நான் ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு தான் பயன்படுத்த போகிறேன். இப்போ இந்த லிக்விடோட இந்த ஷாம்புவையும் கலந்துக்கும் போது இது சூப்பரான ஹெர்பல் ஷாம்புவாக மாறிடும். நமக்கு தலைக்கு எண்ணெய் வைக்க நேரம் இல்லை, ஹேர் பேக் ஹேர் மாஸ்க் போட நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட இருக்க ஷாம்பு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனா மைல்டான ஷாம்பு, பேபி ஷாம்புன்னு எது இருக்குதோ அதை யூஸ் பண்ண. இந்த ஷாம்பு எப்படி அப்ளை பண்ணணும், இதை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த ஷாம்புவை நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணலாம். குறைஞ்சது 7லேருந்து 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. அதுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்தணும்னா ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு முறை ரெடி பண்ணிங்கன்னா மாத கணக்கில் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். காலேஜில் இருக்கீங்க, ஹாஸ்டலில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் பயன்படுத்தலாம். ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணணுமோ அப்போல்லாம் இதை தலையில் அப்ளை பண்ணுங்கள். தலை முடி ட்ரை ஆகாதுங்க. முடி நல்லா சில்க் அண்ட் ஷைனாக மாறும். முடி உங்களுக்கு நேச்சுரலாகவே கருகருன்னு இருக்கிறதுக்கு இந்த லிக்விட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை உங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் கழித்து உங்கள் தலையை வாஷ் பண்ணுங்கள். இதனால அந்த போட்டிருக்க பொருளோட சத்துக்கள் நம்ம முடிக்கு அப்படியே இறங்கும். அதுக்காக சொல்கிறேன். வெறும் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு தான் ஷாம்பு பயன்படுத்தியிருக்கோம். குறைவான அளவில் ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால தலைமுடிக்கு எந்தவித பாதிப்பும் வராது. சீக்கிரம் நரை முடி வராதுங்க. முதல் முறை பயன்படுத்தும் போதே முடி கொட்டுறதை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணும். தொடர்ந்து செய்யும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை செய்யும்போது முடி பளபளன்னு மினுமினுன்னு கருகருன்னு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்க. நான் மறுபடியும் உங்களோட ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.